திருவாரூர் மாவட்டம் முழுவதும் ஒரு லட்சம் பனை விதைகள் நட நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக பாலன் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் பாலன் செந்தில்குமார் தகவல் தெரிவித்துள்ளார். பனை நடவு ஆயத்த பணி நடப்பாண்டு திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு லட்சம் பனை விதை நட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதிக பனை மரங்களை கொண்ட பகுதியாக கொற்கை ஊராட்சி அமைந்துள்ளது. இந்த ஊராட்சியில் மாவட்டம் முழுவதும் ஒரு லட்சம் பனை விதைகள் சேகரிப்பதற்கான ஆயத்த பணிகள் கொற்கை பகுதியில் மேற்கொள்ளப்பட்டது. ஐம்பதாயிரம் பனை விதை சேகரிக்கப்பட உள்ளது. சேகரிக்கும் இடங்களை கொற்கை ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர்கள் வடிவேல், ஜானகிராமன் ஆகியோருடன் பார்வையிட்டு பனை விதைகள் சேகரிக்கும் பணியில் பாலன் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் பாலன் செந்தில்குமார் மேற்கொண்டிருந்தார். அப்போது அவர் பனை விதைகளினால் ஏற்படும் நன்மைகள், பனை விதை பாரம்பரிய முறைப்படி மனிதனுக்கு எவ்வாறு மகத்துவம் வாய்ந்தது, எந்தெந்த முறைகளுக்கு என்னென்ன உணவு பண்டங்கள் விற்பனை பொருட்கள் செய்வதற்கு முன் பனை விதைகள், பனை மரங்கள், பனை மட்டைகள் பயன்படுத்தலாம் என்று பாலன் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் பாலன் செந்தில்குமார் கூறினார்.